சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி 100 அடி சாலையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அவருக்கு மாவட்ட பாஜக தலைவர் பாண்டித்துரை சார்பில் 1 டன் எடையுள்ள பிரம்மாண்ட மாலை கிரேன் மூலம் அணிவிக்கப்பட்டு கரகாட்டம், ஒயிலாட்டம் என பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தானே மாட்டு வண்டியை ஓட்டிச் சென்று பிரச்சார வாகனத்தில் ஏறினார். பின்னர் பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு நாட்கள் எண்ணப்பட்டு விட்டதாகவும் காரைக்குடி நிகழ்ச்சிக்கு ஹெலிகாப்டர் மூலம் மலர் தூவி வரவேற்க மாவட்ட தலைவர் அனுமதி கேட்டும் காவல்துறை அனுமதி வழங்கவில்லை என்றும், இதுகுறித்து உயர் அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்ட போது அவர் அழைப்பை ஏற்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் திமுக ஆட்சியை நம்பி போலீஸ் அதிகாரிகள் தங்களது செயல்பாட்டை குறைத்துக் கொள்ள வேண்டாம் என்று குறிப்பிட்ட அவர், திராவிட மாடல் ஆட்சிக்கு இன்னும் 176 நாட்கள் தான் உள்ளதாகவும், தமிழகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்றும் தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பாஜக தொண்டர்களும் நிர்வாகிகளும் பங்கேற்றனர்.
2,62,00,000த்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். 1,23,00,000 யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 46 லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், 23 லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், 23 லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.